இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் அது சீக்கிரமாக பிளெஸ்ஸிங்ஸோட உங்களை வந்து ரீச் பண்ண போகுது அந்த விஷயம் அப்படின்றது அர்த்தம்.
டைப் பண்ணுங்க. 1 2 வந்து உங்களுக்கு
அதே மாதிரி ஒரு புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது, ஒரு புதுசாக வந்து ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ட்ரஸ்ட்வர்தியான பர்சனாக இருப்பாங்க. அவங்க மேலே வந்து இந்த வாரம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அமைய ஆரம்பிக்கும்.
உங்களுக்கு வந்து
அது வெளிநாடு பயணத்துக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அது வேலை விஷயத்த சொல்கிறதும் வந்து நீங்கள் தெளிவாக சொல்லுவீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அட்ராக்டும் பண்ணுவீங்க.
நீங்க ஒரு
அவங்கள நீங்கள் வந்து ஒரு கிங் மாதிரி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் அப்படி ட்ரீட் பண்ணிட்டீங்கன்னா, பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் பயங்கர பீஸ்ஃபுல்லான வாரமாக இருக்கும்.
படும் உங்களுக்கு
ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க.
ஒரு நல்ல.
உங்களை ஒரு வெல்த் அட்ராக்ஷன், ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னா நமக்கும் சேர்த்து அது வந்து சந்தோஷம் தானே. நம்மளும் சேர்ந்து அவங்க கூட இன்னும் சந்தோஷமாக இருப்போம். ஓகே.